ஓ
ஏ எதுல போற?
எதுல போறிய? நானும் தாண்டா வரணும். ஹாய் ஹலோ மக்களை, வணக்கம் டு முக்கிய செய்தியில் மக்களை. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே கிளம்பி கோயிலுக்கு தாங்க மக்களை போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆட்டோல வந்து ஏறிட்டு இருக்காங்க மக்களை. இங்கே பார்த்தீங்கன்னா கெடாவும் அந்த கோழி எல்லாம் வந்து வெட்டுறாங்க. நாங்கள் போகிற கோயிலுக்கு. பாப்பா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நீ ஹாய் சொல்றா.
ஹாய்,
ஹாய்.
நீங்களும் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, எல்லாருமே வந்து போயிட்டு இருக்கோம் மக்களே. நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நான் காட்டுறேன் மக்களே. ஓகேங்களா? டாடா பாய்
டாடா பாய் பாய்.
பாய். ஏ கெடா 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 கெடா.
சுட்டி டிவி, இது எங்க ஏரியா?
இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க கெடா வருது பாரு, கெடா கொண்டு வராரு.
பாருங்க, கெடா பாருங்க.
அப்பா தான் கொண்டு வராரு. அவன் போவுமே கெடா வந்து மிரண்டுக்குச்சு மக்களே. போறாரு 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 போறாரு.
இதுதான் கோழி பாருங்க.
இல்ல நம்ம பேக்ரவுண்ட் பேசிக்கலாம் சரியா, போறது மாதிரி.
எடுமா. அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு.
ஓ சொல்லு.
போயிட்டு இருக்க மக்களே, போயிட்டு இருக்க. காத்து வேற பயங்கரமா அடிக்குது, என்னால எடுக்க முடியல வேற. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஓகேங்களா மக்களே?
பாய் மக்களே, பாய்.
காத்து பயங்கரமா அடிக்குது, என்னால எடுக்க முடியல வேற. இங்க செல்லு லொலக்குன்னு செல்லு விழுந்துச்சுன்னா போச்சு.
வெயில் வேற,
இந்த டோப்பா செல்லு அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு எனக்கு.
செல்லு வேற, வெயில் வேற மூஞ்சில அடிக்குதுங்க.
சரி ஓகே, நம்ம கோயில்ல போய் காட்டலாம். ஓகேவா? சரி ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
கீழே இறங்கிட்டியாவா? ஐயோ ஐயோ ஆமா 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 ஆமா. இப்போ உள்ள போ. மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் டீ குடிக்க மாட்டேன். ஸோ சின்ன சின்ன பசங்க டீ பசிக்குன்னு சொன்னாங்க, டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். ஏ இவங்க நினச்சிருப்பாங்க என்னடா நூறு தடவை ஆய் சொல்கிறாங்க. சரிண்ணா கோயிலுக்கே போகல மக்கள். என்ன அந்த ஒன்றா ரெண்டு மணி நேரம் ஆக மாட்டான். அங்கே வெயில் வேற மண்டையை பொழக்குது. இங்கே பாருங்க, நம்மளுடைய தம்பி கெடா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா. அப்படி ரொம்ப நேரம் வந்து நின்றுக்கிட்டே வந்தான். பா இதான் கெடாவோட ஃப்ரெண்டு.
கெடாவோட ஃப்ரெண்டு
ஹாய் சொல்கிற நீயா? ஓ ஹாய்.
மறுபடியும் கீழ இறங்குதா? மேல இருந்து
ஐயோ இதுல கே ஆ இதுக்குள்ளே தான் போகணுமா சாமி வந்து? இது வந்து இப்போ உங்களுக்கு கொலசாமி தானே ஐயா பையன்?
வேலு தூக்கி
கொலசாமி தானே? அதான் அதான் அதான். இப்போ நம்ம இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கோம்? இங்கே அங்கேருந்து வந்தது நம்ம. ஐயோ தெரியலங்கிறியா? உனக்கும் தெரில. இப்போ எப்படி ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு மேலே இருக்காது? ஆ நாற்பது கிலோமீட்டர் தூரம் அண்ணன் சொல்கிறாங்க. நாற்பது கிலோமீட்டர் வர மக்கள் அங்கேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பூசாரி வந்து அதை கெடா வெட்டுறதுக்கு வெட்டி அதுக்கப்புறம் இவரு தானா? ஸோ இவர் நம்ம வந்தவங்களே தான் வெட்டுவாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா காடு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்துருக்கோங்க பாருங்க. இந்த காட்டுக்குள்ளே தான் உள்ளே போகணும். உள்ளே பாருங்க ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குங்களா, அதில் உள்ளே போய் தான் அந்த கோயிலுக்கு போய் நாங்கள் போகணும். உள்ளே வந்து இறங்கிட்டோம், ஸ்பாட்டில் வந்து இறங்கி நிற்கிறோம் நாங்கள் எல்லாருமே. பார்த்தீங்களா?
உள்ள திருத்தள்ளூர். ஆ திருத்தள்ளூர் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தள்ளூர். சரி ஓகே மக்களே, உள்ளே போயிட்டு காட்டுறேன். ஹலோ மக்களை, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கோயில். நான் கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏதோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினச்சி நான் நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த மாதிரி தெரியுது, ரெண்டு பெரிய ஒரு என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா பெரிய வேப்ப மரம் ரெண்டு மரம் இருக்குது. அதுக்கு அடியில் சின்னதாக ஒரு சாமி இருக்குது. அதுதான் வந்து சங்கிலி கருப்பான். ஆனால் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க மக்கள் இங்கே உள்ளவங்க.
அடர்ந்த காட்டுக்குள்ள இதுல அடர்ந்த காட்டுக்குள்ள
அடர்ந்த காடு தான், அடர்ந்த காட்டுக்குள்ள தான் மக்கள் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இது சுற்றி எங்கேயுமே ஒரு வீடோ எதுவுமே கிடையாது. இதுதான் கோயில்.
ஒரே
இப்போ நான் காட்டுறேன்னு பார்த்தீங்களா, இதுதான் கோயில். கோயிலுக்கு வந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை நடந்து கிடாயை வெட்டி கோழியை நறுக்கி சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஹலோ மக்களை, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை திலகவதி வந்து பார்த்தீங்கன்னா பொங்க வைக்க ரெடி ஆகிட்டாங்க. வாங்கம்மா, வா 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 வா. என்ன கோயிலுக்கு கூட்டி வந்து இப்படி காட்டுக்குள்ளே விட்டுருக்கே, இது என்ன ஊரு?
திருத்தலூர்.
திருத்தலூரா? சரி, இப்போ என்ன சக்கரை பொங்கல் தானே வைக்கிறது?
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், எல்லா பொங்கல்.
எல்லா பொங்கலும் வச்சு இப்போ நல்லா சாப்பிட போகிறோம். ஐயோ சரியான பல்ல வேற நல்லா தூக்கிட்டு பாவடை தூ ஆமாம் பாவடை நல்லா சுருட்டி வச்சுக்கோ, கீழே கீழே விழுந்துடாத பார்த்து.
தூக்கிட்டு இறங்குங்க.
நீ இறங்குமா, பார்த்து பொறுமையா இறங்கு, பொறுமையா இறங்கு. பாருங்க, இங்கேருந்து போய் அங்கே ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. பாரு போகிறாங்க பாருங்க, அங்கே போகணும். சரி ஓகே மக்களே, பொங்கலாம் கிடாலாம் வெட்டுறப்ப நான் காட்டுறேன், ஓகேங்களா?
ஓரமாய் ஓரமாய் ஓட்டி படத்து போடுறதுக்கு
மக்களே கிடாயை வந்து வெட்டிட்டாங்க. ஆனால் கிடாயை வெட்டுறப்ப நான் வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சரியான கும்பல் இருந்துச்சு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா உரிச்சுக்கிட்டு இருக்காரு அண்ணன். இங்கே பாரு, அண்ணன் உரிக்கிறாரு கிடாயை. சும்மா அப்படியே உரிச்சு குடலை வெளியே பிதுக்க போறாரு. ஏன்னா சாணி என்ன பண்ணுவீங்க?
தூக்கி அஞ்சுருவா.
தூக்கி எறிஞ்சிருவீங்களா? சரி சரி, சாணி வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க.
இங்க என்ன காமி அண்ணா, என்ன காமி
குடலை அலசி நம்ம ஓ என்ன பண்ணுவீங்க?
ப்ரே பண்ணு, ப்ரே பண்ணிடலாம்.
ப்ரே பண்ணுவீங்களா? எங்கே நின்று எங்கே நின்று ப்ரே பண்ணுறீங்க?
அண்ணா, இங்க ஒரு
சரி சரிண்ணா, இப்போ அறுத்து
ஆ
கிடா கட்டை கட்டை
அறுத்து நறுக்கிறீ, நீங்கள் தானே நறுக்குறீங்க?
ஆ
சரிண்ணா சரிண்ணா. ஆடு நல்லா உரிப்பீங்களா?
என்ன காமி அப்படிதான்.
நல்லா எல்லாமே உரிப்போம், ஆளையும் உரிப்போம்.
ஆ அச்சோ ஐயோ ஐயோ.
உட்காந்து இது கல் பேசிக்கு வந்து கோழி வைக்க போகிறோம்.
என்ன பறிக்கிறீங்க?
கோழி கோழி தேவை.
ஆ பாருங்க பாருங்க.
எங்கள் சாமிக்கு வந்தோம்.
ரைட்டா கம்மு.
ஆ ஆ
கோழி அறுக்க போகிறோம். பிடிச்சா லைக் போடுங்க.
அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முள்ளுக்குள்ளே உட்காந்து முள்ளு பறிக்கிறாரு.
எங்கள் மாமா அங்கே சேவை அறுக்குவார்.
தலையா இந்தா இந்தா ஒரே இருந்தா அப்படி இது சோத்து தண்ணி பத்துமா?
ஏய், தண்ணி
ஊத்தட்டா கொஞ்சம்?
கொஞ்சமா
கொஞ்சமா வாயம்மா பாருமாயோ.
போதும் போதும்.
ஓகேவா? பக்கத்துல வாசாமி, இப்படி பக்கத்துல வாசாமி லைட்டா. ஆ ஓகே போதும்.
சோறு சோறு அந்த தண்ணி பல்ல
ஆ ஓகேவா?
நல்லா சீ, நல்லா சீ.
நான் கட் பண்ணிட்டாங்க.
நான் ஒரு கிண்ட கிண்ட போய் புரியுதா? இருடா.
பிடிச்சிட்டு தான் இருக்கா? கிண்டு கிண்டு லவக்கு லவக்குன்னு.
சொல்லு. ஒரு தட்டில் கொண்டு விட்றா.
இரு, கறி எடு வந்துரும்.
ஏ, அதை இதை கொஞ்சம் கொடு. அதை கொடு, வெங்காயம் தக்காளியை.
எத்தனை புதினா கொத்தமல்லி ஆஞ்சிட்டியா?
ஆஞ்சாச்சியா?
ஐயோ பரவாயில்ல, சூப்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எங்கள் அத்தை வந்து அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க மக்களே. இது வந்து எதுக்குன்னா ரெடி ஆகிட்டு இருக்குன்னா, அடுத்து வந்து குழம்புக்கு வந்து என்ன குழம்புனா ஆட்டுக்கறி குழம்பு. இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே பாருங்க எவ்வளவு நல்லா கிண்ண நிறைய அரைச்சிருக்காங்க. அடுத்தது கருவேப்பிலை ஒரு கிண்ண நிறையா வந்து உருவி வச்சிருக்காங்க. வெங்காயத்தை எடுப்பாயே, வெங்காயமும் அரிஞ்சு வச்சிருக்காங்க. தக்காளி வெங்காயம் பேஸ்டா வந்து அரைக்கிறாங்க மக்களே. இங்க பாருங்க, ஆற வச்சிருக்காங்க வணக்கி. இங்க பாருங்க, நல்லா வணக்கி ஆற வச்சிருக்காங்க மக்களே. நல்லா ஆறிட்டு இருக்குது. சரி, ஆறுன மாயா நம்ம ஸ்டார்ல போட்டு வலு வலு வலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா
தண்ணி போதுமா?
மக்களே? வணக்கம். என்னடா வணக்கம் ரொம்ப சொணக்கமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட வந்து சமையலுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டாயிடுச்சு மக்களே. எப்படா சாப்பாடு இது ரெடியாகும் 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 ரெடியாகும்னு ரொம்ப சொங்கி சங்கி போயாச்சு. இப்போ போய் பார்க்கலாம் நம்ம குழம்பு எது ரெடி ஆயிடுச்சானான்ட்டு. அடுத்து சாப்பிட வேண்டியதான். போய் பார்க்கலாம் மக்களே குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு. வாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே. அது பார்த்தீங்கன்னா சிக்கனு, இது மட்டனு, ஆட்டுக்கறி அண்ட் கோழிக்கறி வெந்துட்டு இருக்குது. சாப்பாடு வடிச்சிட்டாங்க. இனிமேல் உட்கார வந்துட வேண்டியதான். ரொம்ப நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது சாப்பாடு செய்ய. வேலை செஞ்சு முடிச்சு இதுக்கப்புறம் தான் சாப்பாடு சாப்பிட போகிறோம். தண்ணி வந்து ரெடியாக மோந்து வச்சுட்டோம் ஆல்ரெடி. குடிக்கிறதுக்கும் கழுவுறதுக்கும் இதே தண்ணி தான்.
இலைய போ காமிங்க.
ஆ ஓகேங்கக்கா. இலை போட்டாச்சு மக்களே, சாப்பிட வேண்டியதான்.
இல்ல இல்ல, ஐயோ.
உனக்கு வேணா அந்த டவர் வந்துருச்சு.
நம்மள என்ன கம்மினே.
ம்,
சோறு பதமா இருக்கா?
இதான் மக்களே சாப்பிட்றோம்.
லெமன் தானே?
ம்
இந்த வீடியோல எடுத்து லெமன்.
ம் நல்லா இருக்கா குழம்பு?
நான் கடா வெட்டினதை எடுத்தேன்.
ம் நல்லா இருக்குமா?
நான் கடா வெட்டினதெல்லாம் எடுத்தேன்.
டேஸ்ட் நல்லா நல்லா இருக்காப்பா?
கோபி அண்ணன், நான் கடா வெட்டினதை எடுத்தேன்.
ஹலோ மக்களே, வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம் மக்களே, முடிச்சிட்டோம். இப்போ காற்று வாங்கலாம்னு அப்படியே வந்தோம். கிளம்ப போகிறோம், நாங்களும் கிளம்பிட்டோம்.
ஆகி வருது, நான் சாப்பிட்டு முட்டை வானே ஆகி வருது, வானே போலாம்.
இப்போ நாங்கள் நீ போய் இருந்துட்டு வாடா. சாப்பிட்டோமா? ஐயோ ஐயோ, போய் இருந்துட்டு வா, அண்ணன் நிற்கிறேன். ஓ அந்த எருக்க செடி போகிறோமா, உட்காந்துட்டு வா, சீக்கிரம் ஓடியா. எல்லாம் ஆட்டோ ஏறிட்டாங்க, சீக்கிரம் ஓடியா.